والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, சென்ற வார வகுப்பில் இஜிரி ஆண்டு சம்பந்தமாகவும் இஜிரி மாதங்கள், அதே போன்று ரஜபுடைய மாதம் சம்பந்தப்பட்ட சில விடயங்களை நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பில் எதிர்வரக்கூடிய ஷாபானுடைய மாதம், இஜிரி மாதங்களில் 8வது இடத்தை பிடிக்கக்கூடிய ஷாபானுடைய மாதம் சம்பந்தமாக ஒரு சிறு விடயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஷாபான் என்று சொல்லப்படக்கூடியது அதாவது பிரிந்து செல்லக்கூடியது என்ற கருத்தை கொண்டது. அதாவது அரேபியர்கள் இந்த மாதத்துக்கு ஷாபான் என்பதாக பெயர் குறிப்பிடப்படுவதற்கு இரண்டு காரணங்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் முதல் காரணம், ஷாபான் என்பது கோடையின் ஆரம்பம், உச்ச உஷ்ணம் வெயிலின் காரணமாக அரேபியர்கள் தண்ணீர் தேடி பல இடங்களுக்கும் பிரிந்து செல்லக்கூடிய மாதம்தான் ஷாபானுடைய மாதம். இன்னொரு காரணம் குறிப்பிடப்படுகிறது, ஷாபான் என்று சொல்லப்படக்கூடியது அதாவது ஷாபானுக்கு முந்திய மாதம், அதாவது ரஜபுடைய மாதத்தை பொறுத்தவரையில் அரேபியர்கள் புனிதமான மாதமாக கருதியிருந்தார்கள். இஸ்லாமும் புனிதமான மாதங்களில், அதாவது புனிதமான 4 மாதங்களில் ஒன்றாக ரஜபுடைய மாதத்தை குறிப்பிட்டிருக்கிறது. எனவே இந்த ரஜபுடைய மாதத்தில் போர் புரிய மாட்டார்கள். ஷாபானுடைய மாதத்தை எதிர்பார்த்து இருந்து ஷாபானுடைய மாதத்தில் போருக்காக வேண்டி, போர் புரிவதற்காக வேண்டி பிரிந்து செல்வார்கள். எனவே இந்த ஷாபானுடைய மாதத்துக்கு இதன் காரணமாக ஷாபான் என்பதாக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதாக குறிப்பிடப்படுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு அழகிய விளக்கத்தை இந்த மாதத்துக்கு குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், ஷாபான் என்ற வார்த்தைக்கு எவ்வாறு பிரிந்து செல்லக்கூடியது என்ற கருத்தை கொண்டிருக்கிறதோ அதே போன்று ஷாபான் என்ற வார்த்தைக்கு ஒன்று சேரக்கூடியது என்ற கருத்தும் இருக்கிறது. எனவே ரமதானை எதிர்பார்த்து ரமதானுக்கு முன்னாலேயே அனைத்து விதமான ஹைறுகளையும் நலவுகளையும் நன்மைகளையும் சேர்த்த மாதம் என்பதனால்தான் ஷாபான் என்ற மாதத்திற்கு ஷாபான் என்பதாக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, அடுத்ததாக ரமதானுடைய ஷாபானுடைய மாதம் என்றாலே அதிகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோக்கக்கூடிய மாதம் என்பதாக பல ஹதீஸ்களில் இருந்தும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், புகாரி மற்றும் முஸ்லிம் கிரந்தங்களில் பதிவாகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு ஹத்தா நகூல லா யுஃப்திர் வ யுஃப்திரு ஹத்தா நகூல லா யஸூம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான சுன்னத்தான நோன்புகளை பிடிக்க ஆரம்பிப்பார்கள். நபி அவர்கள் நோன்பு பிடிப்பதை, நோன்பு நோட்பதை விட்டுவிட மாட்டார்களா என்று நாம் கூறும் எண்ணும் வரைக்கும் நபி அவர்கள் தொடர்ச்சியாக நோன்பு பிடிப்பார்கள். அதே போன்று இன்னும் சில காலப்பகுதிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோட்காமலேயே இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோட்க மாட்டார்களா என்று நாம் கூறும் எண்ணும் வரைக்கும் நபி அவர்கள் நோன்பு நோட்காமலே இருப்பார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்தும் நோன்பு பிடிக்காமலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதாவது தொடர் நோன்பு பிடிக்காமலும் தொடர்ச்சியாக நோன்பு பிடிக்காமல் இருப்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நாம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், வமா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹ்ரின் இல்லா ரமதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடாமல் தொடர்ச்சியாக ரமதானுடைய மாதத்தை தவிர எந்த ஒரு மாதமும் நோன்பு நோட்கவில்லை. வமா ரஅய்துஹு அக்ஸர சியாம மின்ஹு ஃபி ஷஅபான. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷஅபானுடைய மாதத்தில், எதிர்வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்தில் அதிகம் நோன்பு நோட்கக்கூடியவர்களாக நாம் கண்டு கொண்டோம் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது போன்று மற்றும் ஒரு செய்தி உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். நசாயி போன்ற கிரந்தங்களில் பதிவாகிறது. கூறுகிறார்கள், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவினார்கள், யா ரசூலல்லாஹ், லம் அரக தசூமு மின் ஷஹ்ரின் மினஷ் ஷுஹூரி மா தசூமு மின் ஷஅபான். யா ரசூலல்லாஹ், ஷஅபானுடைய மாதம் நீங்கள் நோன்பு நோட்கக்கூடியதை போன்று வேற எந்த ஒரு மாதத்திலும் உபரியான சுன்னத்தான நோன்புகள் நீங்கள் நோட்பதாக நாம் காணவில்லை உங்களை, என்ன காரணம் இதற்கென்பதாக வினவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமத் இப்னு ஸைத் என்ற சஹாபிக்கு விளங்கப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ذاك شهر تغفل الناس فيه عنه بين رجب وشعبان. இந்த பைன ரஜப வ ரமதான், இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே, இது ரஜப் மற்றும் ரமதானுடைய மாதத்துக்கு மத்தியில், இந்த இரண்டு மாதங்களுக்கு மத்தியில் வரக்கூடிய மாதம். அநேக மாணவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்தை மறந்து கவனயீனமாக இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஷஅபானுடைய மாதம் என்பது அதுக்கு முன் வரக்கூடிய மாதம் ரஜபுடைய மாதம், புனிதமான மாதம், புனிதமான மாதங்கள் நின்றும் உள்ளது. எனவே முஹர்ரம், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, ரஜப் இந்த 4 மாதங்களையும் புனிதமான மாதங்கள் என்பதாக அமல்களில் மக்கள் ஈடுபடுவார்கள். அதே போன்று ஷாபானுக்கு பின் வரக்கூடிய மாதம் ரமதானுடைய மாதம். ரமதானை வரவேற்க வேண்டும், ரமதானை நாம் உரிய முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் இவ்விரண்டு மாதங்களுக்கு மத்தியில் உள்ள இந்த ஷஅபானுடைய மாதத்தை அநேகமானவர்கள் கவனயீனமாக விட்டுவிடுவார்கள் என்பதாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நபி அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், وَهُوَ شَهْرٌ تُرْفَعُ فِيهِ الْأَعْمَالُ إِلَى رَبِّ الْعَالَمِينَ وَأُحِبُّ أَنْ يُرْفَعَ عَمَلِي وَأَنَا صَائِمٌ. இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே, இந்த மாதத்தில் இறைவனிடம் அல்லாஹ்விடம் அமல்கள் உயர்த்தப்படுகிறது, வானத்தின் பால் உயர்த்தப்படுகிறது. எனவே நான் நோன்பு நோற்ற நிலையில் எனது அமல்கள் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு அடியானுடைய அமல்களை பொறுத்தவரையில் இது மூன்று கட்டங்களாக அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது, எடுத்து காட்டப்படுகிறது. அதில் முதல் கட்டம், ஒரு அடியானுடைய அமல்கள் தினம்தோறும் ஒவ்வொரு நாளும் இரண்டு நிலைமைகளாக, ஒவ்வொரு நாளும் இரண்டு தடவைகளாக அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படுகிறது. இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தியில் சொன்னார்கள், யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்துன் பில்லைல் வ மலாயிகத்துன் பின்னஹார். இந்த உலகத்துக்கு காலையிலும் மாலையிலும், அதாவது ஃபஜ்ருடைய சுபஹுடைய தொழுகை நேரத்திலும் அதே போன்று அசருடைய தொழுகை நேரத்திலும் மலக்குமார்கள் இந்த உலகத்துக்கு மாறி மாறி வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் வந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் இவர்களிடம் வினவுகிறான், இவர்கள் மனிதர்களுடைய அமல்களை அல்லாஹ்விடம் எடுத்து காட்டுகிறார்கள் என்ற செய்தி இந்த ஹதீஸில் பதிவாகிறது. அதே போன்று இரண்டாவது கட்டம் வாராந்தம். ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் வாராந்தம் இரண்டு தடவைகளாக, அதாவது திங்கட்கிழமை அதே போன்று வியாழக்கிழமை, இந்த இரண்டு நாட்களிலும் ஒரு மனிதனுடைய அமல் இறைவனிடம் வாராந்தம் உயர்த்தப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமில் பதிவாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், துஅரதுல் அஅமாலு அலல்லாஹி யௌமல் இஸ்னைனி வல் ஹமீஸ். ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் ஒரு அடியானுடைய அமல்கள் இறைவனிடம் உயர்த்தப்படுகிறது. யார் அல்லாஹ்வை இணை வைக்கவில்லையோ அனைவர்களுடைய, அல்லாஹ்வை இணை வைக்காதவர்களுடைய அனைவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது ஒரு அடியானை தவிர. நபி அவர்கள் கூறினார்கள், இல்ல அப்தன் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா. ஒரு அடியானை தவிர அவனுக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் மத்தியில் குரோதம் கோபங்கள் இருக்கிறது. எனவே ஃபயுகாலு உத்ருக்கு ஹத்தா யஃபீஆ, இவ்விருவரும் சமாதானமாகி பேசும் வரைக்கும் இவ்விருவரையும் விட்டுவிடுங்கள் என்பதாக கூறப்படுகிறது என்ற செய்தி பதிவாகிறது. அதே போன்று மூன்றாவது கட்டமாக வருடாந்தம் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது. அதுதான் இந்த ஷஅபானுடைய மாதம். அதே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வஹுவ ஷஹ்ருன் ஃபீஹில் அஅமால். இந்த ஷஅபானுடைய மாதத்தில் வருடத்தில் ஒரு முறை ஒரு மனிதன் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் இறைவனிடம் உயர்த்தி காட்டப்படுகிறது, வானத்தின் பால் உயர்த்தப்படுகிறது என்று கூறினார்கள். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஷஅபானுடைய சிறப்புகள் என்றும் உள்ளதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஷஅபானுடைய மாதம் நோன்பு நோற்பதற்கு, உபரியான சுன்னத்தான நோன்புகள் அதிகம் நோற்பதற்கு மிகவும் விருப்பத்துக்குரிய மாதமாக இருந்திருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான உபரியான அதிகம் நோன்புகள் நோக்கக்கூடிய மாதமாக இந்த ஷஅபானுடைய மாதம் இருந்திருக்கிறது. நபி அவர்கள் என்ன காரணத்துக்காக வேண்டி இந்த ஷஅபானுடைய மாதத்தை தெரிவு செய்தார்கள் என்பதாக ஹதீஸ் கலை வல்லுநர்கள் பல விளக்கங்களை இந்த ஹதீஸுக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த விளக்கங்கள் ஒன்று கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஷஅபானுடைய மாதம் அல்லாத கால பகுதிகளில் போருக்காக வேண்டியோ போர் அல்லாத காரணங்களுக்காக வேண்டியோ பயணம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். பயணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாதாந்தம் பிடிக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகள், திங்கள் வியாழன் போன்ற நோன்புகள் நபி அவர்களுக்கு தவறிவிடும். இந்த நோன்புகளை கதா செய்யக்கூடிய, இந்த சுன்னத்தான நோன்புகளை கதா செய்யக்கூடிய மாதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை தெரிவு செய்து இதில் அதிக நோன்புகள் நோற்றிருக்கிறார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சிலர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அநேகமான மனைவியர்கள் சென்ற வருட ரமதானுடைய கதா நோன்புகளை பின்வரக்கூடிய ஷஅபானுடைய மாதம், அதாவது ரமதானுக்கு முந்தின ஷஅபானுடைய மாதத்தில் முன் சென்ற ரமதானுடைய நோன்புகளை கதா செய்யக்கூடிய மாதமாக பயன்படுத்துவார்கள். எனவே அநேகமான மனைவிமார்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் கதா நோன்புகள் பிடிப்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை அதிகமான சுன்னத்தான நோன்புகள் நோட்பதற்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. மூன்றாவது ஒரு ஏற்றமான ஒரு பொருத்தமான ஒரு விளக்கம் குறிப்பிடப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கிறார்கள், நபி அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நோன்பு நோட்பதற்குண்டான காரணம் என்னது என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் முன் சென்ற ஹதீஸில், ذاك شهر تغفل الناس فيه عنه بين رجب ورمضان. இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே, இது ரஜப் மற்றும் ரமதானுடைய மாதங்களுக்கு இடையில் வருவதனால் அநேக மாணவர்கள் இந்த மாதத்தை மறந்து கவனஈனமாக இருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதிகமான சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஷாபானுடைய நோன்பு சம்பந்தமாக ஒரு முக்கியமான குறிப்பு இருக்கிறது. இந்த ஷாபானுடைய கடைசி பகுதி, இந்த ஷாபானுடைய கடைசி நாள், இறுதி நாள் அல்லது ரமதானுக்கு முன் ஒரு நாள் அல்லது ரமதானுக்கு முன் 2 நாட்கள் தொடர்ச்சியாக நோன்பு பிடிப்பது, இது சம்பந்தமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரி மற்றும் சில கிரந்தங்கள் பதிவு செய்யப்படுகிறது. நபி அவர்கள் கூறினார்கள், லா துகத்திமு ரமதான பியௌமின் அவ் பியௌமைனி, ரமதானை ஒரு நாள் அல்லது 2 நாட்களை கொண்டு முற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ரமதானுடன் சேர்த்து ஷாபானுடைய இறுதி நாள் அல்லது இறுதி 2 நாட்கள் சேர்த்து நோன்பு நோக்க வேண்டாம். இல்லாமன் ஒருவரை தவிர, கான யசூமு சௌமன் ஃபல் யசும்ஹு, வளமையில் ஒருவர் நோன்பு நோற்று வந்திருந்தால் அவரை தவிர அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, நபி அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அதாவது ரமதானை எதிர்பார்த்து ரமதானுடைய நீயத்துடன் ஷாபானுடைய இறுதி நாள் அல்லது ஷாபானுடைய இறுதி 2 நாட்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோற்று அதனை ரமதானுடன் சேர்ப்பது இது கூடாது. அதே அல்லாமல் ஒருவர் வளமையாக நோன்பு நோற்று வருகிறார், மாதாந்தம் 3 நாள் நோன்பு நோக்குகிறார் அல்லது வியாழன் திங்கள் போன்ற நாட்களில் நோன்பு நோக்குகிறார். அதே நோன்புகள் இந்த ஷாபானுடைய கடைசி நாளுக்கு நேர்படுகிறது என்றால் இவர் நோன்பு நோக்கலாம், எந்த விதமான குற்றமும் கிடையாது. இது இன்னும் சற்று நாம் விவரமாக பார்த்தோம் என்றால், ஷாபானுடைய கடைசி பகுதியில் நோன்பு நோக்கக்கூடியவர்கள் 3 நிலைமைகளில் ஒருவராக இருப்பார். முதலாம் அவர் ஷாபானுடைய கடைசி நாட்களில் இவர் நோன்பு நோக்குகிறார் ரமதானுடைய நியத்துடன். எனவே இது கூடாது, முன் சென்ற ஹதீஸில் தடை செய்யப்பட்டிருக்கிறது, இது ஹராம், இது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நிலைமை, ஷாபானுடைய இறுதி நாள் ஒருவர் நோன்பு நோக்குகிறார், ஆனால் இவர் நோட்கின்ற நோன்பு ஏற்கனவே விடப்பட்ட ஒரு ஃபர்லான நோன்பினுடைய கலா அல்லது நேர்ச்சை நோன்பு அல்லது ஒரு கஃபாராவான நோன்பு, ஒரு கலாவான நோன்பு அல்லது ஒரு நேர்ச்சை நோன்பு அல்லது ஒரு கஃபாராவான நோன்பு என்றால் இவர் நோன்பு நோக்கலாம், குற்றம் கிடையாது. மூன்றாவது ஒரு நிலை, ஒருவர் முன் சென்ற இரு நிலைகளும் அல்லாமல், ரமதானுடைய நீயத்திலும் அல்லாமல், கஃபாராவான நோன்பு, கலாவுடைய நோன்பு, நேர்ச்சியுடைய நோன்பு இல்லாமல் உபரியான சுன்னத்தான நோன்பு நோக்குகிறார் என்றால் இது மக்ரூஹ் என்பதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதனை தவிர்ந்து இருப்பது ஏற்றமானது. ஒருவரை தவிர மேற் சொல்லப்பட்ட ஹதீஸில் குறிப்பிடப்பட்டதை போன்று வளமையில் நோன்பு நோற்று வரக்கூடியவராக இருந்தால், வளமையில் மாதாந்தம் அதே போன்று வாராந்தம் நோன்பு நோக்கக்கூடியவராக இருந்தால் இவரை தவிர என்பது செய்திதான் இந்த ஹதீஸில் குறிப்பிடப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே எதிர்வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்தை அடைந்து இந்த ஷஅபானுடைய மாதத்தை பூர்த்தியாக அதிகம் நோன்புகளை நோற்று இன்னும் இதர அமல்களின் மூலம் இந்த ஷஅபானுடைய மாதத்தை சிறப்பித்து இறைவனுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.